தாமரைப்பாக்கம் தடுப்பணையில் இன்று மாட்டுப் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தடுப்பணையில் அருவி போல் கொட்டி வரும் கொசஸ்தலை ஆற்று நீரில் குளித்து கொண்டாடி வருகின்றனர். பொங்கல் திருநாளை நேற்று நாடு முழுவதும் கொண்டாடிய நிலையில் இன்று கால்நடைகளுக்கு மரியாதை செலுத்தும் மாட்டுப் பொங்கல் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு உழவுக்கு பயன்படும் உபகரணங்களான டிராக்டர், ஏர்கலப்பை உள்ளிட்டவைகளை கழுவி சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபடும் விவசாயிகள் தாமரைப்பாக்கம் தடுப்பணையில் தங்களது டிராக்டர்களை கொண்டு வந்து கழுவி அதை சுத்தம் செய்து வருகின்றனர். அதே நேரத்தில் தடுப்பணையில் கொசஸ்தலை ஆற்றில் ஆர்ப்பரித்து அருவி போல் கொட்டி வரும் நீரில் சென்னை, ஆவடி, திருநின்றவூர், திருவள்ளூர், பாக்கம், அத்திப்பட்டு, செங்குன்றம், சோழவரம், பெரியபாளையம், வெங்கல் சுற்றுவட்டாரங்களில் இருந்து ஏராளமானவர்கள் வந்து குவிந்துள்ளனர். ஆர்ப்பரிக்கும் அருவி போன்ற கொசஸ்தலை ஆற்று நீரில் தாமரைப்பாக்கம் தடுப்பணையில் குளித்து மகிழ்கின்றனர். அதே நேரத்தில் கொசஸ்தலை ஆற்றில் ஆர்ப்பரித்து ஓடும் இந்த தண்ணீரில் ஆழமான பகுதிகளில் பொதுமக்கள் யாரும் சென்றுவிட வேண்டாம் என வெங்கல் காவல்துறையினர் அறிவுறுத்தியும் வருகின்றனர். ஒரு சில இளைஞர்கள் ஆபத்தை உணராமல் இருசக்கர வாகனங்களை தடுப்பணையின் நடுவிலே ஓட்டிச் செல்கின்றனர். அதே போன்று சைக்கிளில் அந்த பகுதியில் பயணிப்பதையும் நம்மால் காண முடிகிறது. அருவி போல ஆர்ப்பரிக்கும் தடுப்பணை தண்ணீரில் ஆர்வத்தோடு குளித்து மகிழ்கின்றனர். பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்களில் ஈடுபடும் பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் என ஏராளமானோர் இங்கு திரண்டு தடுப்பணையில் குளித்து மகிழ்கின்றனர்.